காட்டு விட தான் கிண்டி கொண்டு போக மாட்டாங்க, இழுத்துட்டு போவாங்க. இல்லாட்டி வாகனங்கள் போய் தூக்கி பிடுங்கி போட்டு கொண்டு போயிடுவாங்க.
நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்று கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
ஸ்டார்ட் வந்துட்டு நின்றுட்டு
கையின் உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியம் நன்மை உண்டா இருக்கின்ற வாக்குத்தத்த வசனத்தை இந்த இந்த அருமையான சுமனுக்கு இந்த கடைக்கு கொடுத்திருக்கார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
தனியாக எப்படி இல்லை தூக்கி தூக்கி தான் நான் வந்த பிரச்சனை எங்களுக்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாச்சும் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹெட்கோளம், அதாச்சும் வந்து ஹெட்கோளம் ஒரு சந்தைக்கிட்ட வந்து நிற்கிறேன் மெயின் ரோட்டோட. இன்றைக்கி இந்த இடத்துல வந்து நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு தான் உண்மைக்குமே வந்து என் வாழ்க்கையில் வந்து ஒரு பிரியோசனமாக ஒரு நாள் என்றதை நான் வந்து சொல்லுவேன். ஏன் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான நாள் என்றதை நான் இந்த இடத்துல சொல்கிறேன். இவ்வளவு நாள் நான் பிரியாசப்பட்டேன், அதாச்சும் வந்து கடை வேணும் கடை வேணுமென்று. இன்றைக்கு தான் அந்த கடை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணணுமென்று ஒரு தொழிலை நான் செய்கிற வேலையை வந்து எனக்கு ஒரு கடை ஒன்று எடுத்திருக்கேன். அந்த கடையை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக இருக்கிறேன். மற்றது வந்து கையில் ஒரு போட் இருக்குன்னு பார்ப்பீங்க. இந்த போட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்க்குறதுக்கு வெறும் போட்டாக இருக்கும். ஆனால் இதில் இருக்கிறது வந்து வசனம், அதாச்சும் வந்து பயப்படாது நான் கூடவே இருக்கிறேன் என்றது. இது ஏதாச்சும் வந்து நான் மணக்காட்டில் சின்னனா ஒரு கொட்டில் கடையாக திறக்கும் பொழுது எங்களுடைய பாஸ்டர் அது சோசநாதன் பாஸ்டர் வந்து தந்துட்டு போன வசனம் இப்போ கிட்டத்தட்ட இந்த வசனம் வந்து என்னோட பன்னெண்டு வருஷமாக இந்த வசனத்தை நான் வச்சுக்கொள்கிறேன். அப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இது வந்து இன்றைக்கு மறுபடியும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இந்த கடையிலையும் இந்த வசனம் என்னோட கூடவே இருக்குது. இது வெறும் வார்த்தை இல்லை, இந்த வார்த்தையோ ஒவ்வொன்றிலையும் வல்லமை இருக்குது. இதை நான் வந்து விசுவாசிக்கிறேன். இதை வந்து விசுவாசிக்கிறோம்னு சொன்னால் தேவனுடைய மகிமையை காணலாம்னு சொல்லி இருக்குது. அதை நான் வந்து நிறைய கண்டிருக்கேன். அதே மாதிரி நான் பிரியாசப்பட்டது மாதிரியே இந்த இடத்துல கடை ஒன்று எடுத்திருக்கிறேன். இனி இந்த இந்த தை மாதத்துல இருந்தே கடை வேலையை நான் வந்து அப்படியே இந்த வருஷம் ஃபுல்லாக இங்கே வந்து செய்யலாமன்றதை ஒன்றே நினச்சிருக்கிறேன். அதுக்கு முன்னாடி அப்படியே நான் எங்களுடைய சுமனாவையும் கொண்டு ஜெபம் பண்ணி கொண்டு இந்த கடை வேலையை ஸ்டார்ட் பண்ணுறேன் இருக்கேன். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்கிறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். உண்மைக்குமே எல்லாருடைய ஒரு வேண்டுகோளை நினைச்சிருந்தவங்க சுமனுக்கு நல்ல ஒரு கடையை கிடைக்க வேணுமென்று சொன்ன மாதிரி எல்லாருமே ப்ரே பண்ணியிருப்பாங்க. நானும் வந்து ஒரே ப்ரே பண்ணோடைய கடவுளை எனக்கு ஒரு நல்ல ஒரு கடை ஒன்றை தரணும், உமது சித்தத்தின்படி தர வேணும் என்று சொல்லி மறுபடியுமாக நான் இருந்த இடத்துக்கு பக்கத்தில் எனக்கு நல்ல வேலையில் வாரது. ஆனால் அந்த இருந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் அந்த கடை வந்து ரொம்பவும் அந்த இடத்துல தான் கடவுளுக்கும் சித்தமாக இருக்குது. நான் அதில் அந்த இடத்துல தான் அந்த தொழிலை செய்ய வேணும் என்று சொல்லி அதனடியாக அங்கே தான் இப்போ நிற்கிறோம். இப்படியே கடையில் வந்து கடையையும் பார்த்து கொண்டு இப்போ ஜெபம் பண்ணி கொண்டு நான் என்னுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஓகே, பார்த்தா என்ன சொல்கிறது, மெயின் ரோட். நான் சொல்லியிருப்பேன் முதலெல்லாம் பஸ் வார இடங்களில் தான் எனக்கு வந்து கடை வேணும் கடை வேணும் கடை வேணும்னு சொல்லி எனக்கு இந்த இடத்துலயே நல்ல வேலைகள் வாரது. அப்போ இன்னும் பெரிய அளவு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். மறுபடியுமாக சுமன்னா இவர் தான் நான் வந்து ஜெபம் பண்ணி இந்த கடையை ஒரு ஆசீர்வதித்து துறக்கணும், எல்லாமே கடவுளின் சித்தத்தின்படி நடக்கணும் என்றதுக்காக ஒரு ஆண்டவருடைய ஒரு வசனத்தோடு நாங்கள் ஜெபம் பண்ணி கொண்டு இந்த வேலையை வந்து இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ண போகிறோம். என்றால் மனுஷர்கள் என்ன நினைக்கிறாங்களோ தெரியாது, கடவுளான வார ஆசீர்வாதத்தை தடுக்கவும் இல்லை திருட முடியாது.
அதுக்கு தடுக்கலாம்,
ஓகே, அப்போ அதனடியால் நாங்கள் வந்து இந்த இடத்துல ஜெபம் பண்ணி கொண்டு எங்களுடைய தொழிலை ஸ்டார்ட் பண்ணுவோம். அதாச்சும் வந்து நீங்களும் உங்களுடைய நம்பிக்கை நிமித்தம் ஆண்டவரே இயேசப்பான்னு சொல்லி கூப்பிடும் பொழுது ஒருபோதும் கைவிட மாட்டார். உங்களுடைய மனுஷன் கைவிடலாம், ஆண்டவர் ஒரு நாளுமே கைவிட மாட்டார். என்ன?
கண்டிப்பாக.
ஓகே, அப்போ நாங்கள் வந்து உள்ளே போயிட்டு முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இந்த வசனம், நான் செய்கிற தொழிலை ஒன்றிலே நான் திணறி போயிருக்கலாம் வேலை செய்கிற நேரங்களில், கடவுளே இந்த வேலை என்ன என்ன போட்டு குழப்புது, நான் என்ன செய்கிறது, இந்த வசனம் அந்த நேரம் என்னோட பேசும், பயப்படாதே நான் கூடவே இருக்கிறேன் என்று இந்த வசனம் அதான் என்னோட கூடவே இருக்குது. ஓகே, நான் வந்து இப்போ மறுபடியும் ஜெபம் பண்ணி கொண்டு எங்களுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். சரி, அப்போ நாங்கள் வந்து இப்படி ஜெபம் பண்ணி கொண்டு
ஓ அருமையான இந்த நேரத்திலும் கூட இந்த கடையை திறந்து தேவனுடைய ஆசீர்வாதத்தின் ஆசீர்வாதத்தோடு இந்த கடையை திறந்து கொடுக்குமாறு சௌரனை அழைத்திருந்தார். ஒரு விஷயம், ஒரு பாடலை பாடி நாங்கள் தேவனை மகிமைப்படுத்தி கொள்வோம். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்று கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. அற்புதங்கள் நான் செய்திடுவேன், அற்புதங்கள் நான் செய்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. ஆம், கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறார். எங்களை விட்டு விலகாத தேவன், எங்களை கைவிடாத தேவன். நாங்கள் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசித்து விட்டு நாங்கள் இறுதியாக இந்த கடைக்காக நான் ஆசீர்வதித்து நான் ஜெபம் பண்ண போகிறோம். நாங்கள் சங்கீதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்க போகிறோம். சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டாம் சங்கீதம் இரண்டாவது வசனத்தை நாங்கள் வாசிக்க கேட்போம். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். அருமையான பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட இந்த தேவன் இந்த ஒரு வாக்குத்தத்த வசனமாக இந்த வசனத்தை எங்களுக்கு தந்திருக்கிறார். உண்மையிலே இந்த வாக்குத்தத்த வசனம் எல்லாருக்கும் கொடுக்கப்படுகிறது. இந்த வாக்குத்தத்த வசனமாக உன் கையின் உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியம் நன்மை உண்டாயிருக்கின்ற வாக்குத்தத்த வசனத்தை இந்த இந்த அருமையான சுமனுக்கு இந்த கடைக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ எல்லாருமே எல்லாருக்கும் ஆண்டவர் வாக்குத்தத்த வசனத்தை கொடுத்திருக்கிறார். ஆனால் அந்த வாக்குத்தத்த வசனம் எங்கள் வாழ்க்கையை நடைமுறைப்படுத்த பட வேண்டுமா இருந்தால் நாங்கள் சில காரியங்கள் செய்ய வேண்டியிருக்குது. என்ன காரியம் என்றால், நாங்கள் தேவனுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். உன் உன்னை எல்லையை பெரிதாக்குவேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். இந்த கடற்கரை மணலைப் போலவும் வானத்தின் நட்சத்திர நட்சத்திரங்களைப் போலவும் உன்னுடைய ஜாதியை பெருகப்படும் என்று ஆண்டு வாக்குத்தத்தம் கொடுத்திருந்தார். ஆனால் ஆபிரகாம் செய்தான், அவன் விசுவாசித்தான், தேவனை விசுவாசித்தான்.
ஆமென்.
அவன் அப்படியாக விசுவாசத்தின் தகப்பனாக இருந்தான். அப்படியாக தேவன் வந்து வாக்குத்தத்தம் கொடுத்தவர் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். அதே வேளையில கூட நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் இருக்கிறது. எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் இருக்கிறது. அந்த காரியங்கள் நாங்கள் என்னவென்று சொல்ல ரெண்டு காரியம் குறித்து நாங்கள் பார்ப்போம். முதலாவது, நாங்கள் தேவனுக்கு பயப்பட வேண்டும். எந்த சூழ்நிலையும் பயப்பட வேண்டும். இந்த பொல்லா பொல்லாத உலகத்தில் தேவனுக்கு பரிசுத்தமாய் வாழ வேண்டும்.
கண்டிப்பா.
அப்படியான காரியங்கள் இருக்கும் பொழுது நாங்கள் தேவன் எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தவனாக இருக்கிறார். இந்த வாக்குத்தத்தை கர்த்தர் எங்கள் எங்களுக்கு ஆசீர்வதித்து தர தேவனாக இருக்கிறார். ரைட், ஓகே, நாங்கள் கண்களை மூடி நாங்கள் ஜெபம் பண்ணுவோம்.
அன்பும் இரக்கமுள்ள பிதாவே, ஆண்டவரே, அருமையான இந்த அப்பா இந்த அருமையான கடை இந்த திறப்பு இந்த விழா நாளுக்காக நன்றி என்று சொல்லுகிறேன் ஆண்டவரே. அப்பா சகோதரனை ஆசீர்வதியுங்கள் ஆண்டவரே. சகோதரன் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதியுங்கள் ஆண்டவரே. நீர் வாக்கு கொடுத்த தேவன், நீர் நிறைவேற்றி முடிக்கிற தேவன் ஆண்டவரே. அப்பா இன்றிலிருந்து ஆண்டவரே இவர் அதிக அதிகமான ஆண்டவரை கத்தாய் அவர் வெற்றியை காண ஆண்டவரே கத்தாய் இந்த வருஷத்திலிருந்து ஆண்டவர் புதிய வருஷத்திலிருந்து ஆண்டவரே பெரிதான ஒரு ஆண்டவரை ஆசீர்வாதத்தை காண தகப்பன் உதவி செய்யும்படியாக செபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே அப்பா அந்த கடையில் உள்ள சகல காரியங்களை ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. தொழில் காரியங்களை ஆசீர்வதிக்கிறேன், மகனை ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. உமது சம்பூர்ண ஆசீர்வாதம் ஆண்டவரே மகனோடு கூட இருக்கும்படியாக செபிக்கிறேன். பொறுப்படுங்க, வழி நடத்துங்க, நீங்களே தாங்கிக் கொள்ளுங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமீன்.
ஓகே.
அப்படியே இது ரெண்டு அகல் இங்கேயும் கொண்டு வைக்கணும். சரி.
உள்ள போமா.
ஓ ஒன்றா ஒன்றா
இது சரி சரி காட்டுமா.
எது
இழுத்து பார்த்து சரி விட வரத்துக்கு
ரைட்.
அந்த நடு இது கருத்து உடைச்சி போடு.
எது
இந்த இந்த இது
ஆணி
எல்லாம் உடைச்சி லொக்காம்பி கொண்டு போடு.
இது கீட் பண்ணி தான் கலட்டணும், இல்லாட்டி தான் நீ மற்ற இது கீழே சப்போர்ட்டாக ஒன்றை போட்டோம். நீங்கள் எதில் லொக்கம் போய் விழுவுற நீங்கள்?
லொக்கம் மிஞ்சால போட்டால் நிற்கிது, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓ இல்லை, இதுக்கு தேவை இன்னும் ஒன்றை போட்டு விட்டா சரி.
ஆ சரி சரி.
இது மினக்கெடும், அது அதால் பிரச்சனை இல்லை.
ஆ
லொக்கம்பியோ ஒன்றை வச்சு பூட்டி விடும்.
போட்டுட்டு என்ன ஒன்று லொக்கம் போட்டு.
ம் நீங்கள் உங்கள்ட்ட லொக்கம்பி இருக்குது தானே, இதுக்கு ஒரு ஆணி ஒன்று பூட்டி விட்டா சரி.
சரி சரி.
நிறைய சைஸ் போட்டா சரி தானே.
ஓ
சரி. புரியுது.
சரி. கண்ணால் ஓடையில் தான் மாதக்கணக்காக ஓடையில்
ஆ
மாதக்கணக்காக ஓடையில் தான் காற்று இது ஓகே.
சரி.
இது எல்லாம் இருக்கிறாங்க.
ம் ம் சரி, அது இது இருக்காது, இதுதானே.
ஆ இந்த புதி இருக்குது அதானே சரியா காற்று உள்ள தான்.
படிச்சு எப்போ இது ரகம்
காற்று விளாட்டு
நாளைக்கு அவசரம் வர்றது.
தைப்பூசம் நாளைக்கு.
அதான் பார்த்து பண்ணிக்கிறோம்.
ஆ
காற்று விட தான் அவ்வளோ.
சரி, நாளைக்கு அவசரம் இப்போ முறாங்களா மக்கள்.
ஓகே. இப்போ வந்து Germany எல்லாமே வந்து முடிஞ்சுது. மற்றது பார்த்தீங்கன்னா இப்போ கொண்டு வந்த இன்ஜின் இருக்குது தானே, இந்த இன்ஜின் வந்து இப்போ கார்டரெல்லாம் பார்த்து இந்த கூடிய வேலைகள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் இப்போ செய்து கொடுக்க வேணும் இந்த இன்ஜின். மற்றது வந்து வெளியால் ரம் வந்து இந்த ரம் வந்து வெளியில் இருக்குது. இது வந்து இப்போ நீ வெளியில் வச்சு தான் உள்ளுக்கு எல்லாம் தண்ணியெல்லாம் அள்ளி ஊற்றி ஊற்ற வேணும். அதுக்காக தான் இதில் இந்த கிடங்கெல்லாம் கண்டி இருக்கிறோம். இதுக்குள்ளே வச்சு தான் இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக.
ஓகே, மற்றது வந்து இதில் மரம் நட்டது வந்து இன்ஜின் இதில் கொழுவுறக்காக வந்து ஒரு பின்னேரம் போலயே வந்து இதில் நட்டது வந்து இதில் இன்ஜின் ஃபுல்லாக வந்து கொழுவணும், தூக்கி கொழுவணும். ஓகே, அப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இனி இன்ஜினை தூக்கி கொழுவோம். இதுதான் ஆரம்பம். தனி எப்படி இல்லை தூக்கி தூக்கி தான் நான் வந்த பிரச்சனை எங்களுக்கு. நட்டது உயர்ந்துட்டு. சரி, இனி ட்ரம்முக்கு தண்ணி அள்ளி ஊற்றணும். அதை ஊற்றி போட்டு பார்ப்போம். சரி, இது இப்போ இது வந்து நாங்கள் இதுக்குள்ளே ட்ரம்மை வச்சுட்டு தண்ணி அள்ளி ஊற்றி இது என்றாலும் என்றால் அப்போ தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். படிவாக அதுக்குள்ளே பதிவாக இருந்துச்சுன்னு சொன்னால் ரோட்டில் வச்சாலும் களவும் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க தாட்டு விட்டால். அதுக்காக தான் இந்த இது இந்த மண்ணெல்லாம் அள்ளி போடணும். அப்புறம் தண்ணி அள்ளி ஊற்ற அப்புறம் அதுக்கு தான் இந்த வாளி. அதில் அப்படி பார்த்தா தெரியும் அந்த ரோட்டில் நாங்கள் கையில் தண்ணி எடுத்து ஊற்றணும். நாங்கள் முந்தி இருந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அந்த முன்னுக்கால் போட் கிடக்குது. இருந்த காணி அடி என்றைக்குமே மறக்க இயலாது. இது எந்த காலம் சென்றாலும் மறக்க இயலாது. இப்படி மறக்காதுன்றது வந்து நிறைய இருக்குது. இனி இந்த அந்த ரம்ம ரப்பர் அளவுக்கு இதுக்குள்ள தண்ணி எடுக்கணும். ரப்பராக இல்லை, அரைவாசி அளவாவது தண்ணி வேணும் நான் இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. சரி, தண்ணி ரம்பியாச்சு. இனி அங்கே கொண்டு ஊற்ற வேணும் பாருங்க. இதில் இருந்து கொஞ்சம் கொஞ்சம் அள்ளி அள்ளி கொண்டு ஊற்றணும். ரைட், ம் அதான் சார். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே மம்பட்டி எடுத்து கொண்டு வந்துட்டேன். இது இந்த மண்ணெல்லாம் பட்டி இதுக்குள்ளே போட்டு தாட்டு விடணும். தாட்டு விட தான் கிண்டி கொண்டு போக மாட்டாங்க, இழுத்துட்டு போவாங்க. இல்லாட்டி வாகனங்கள் இதால் போய் தூக்கி பிடுங்கி போட்டு கொண்டு போயிடுவாங்க. அதுக்காக தான் தாக்குறது. சரி, இப்போ மம்பட்டி வேணது எல்லாத்தையும் கிண்டி எல்லாம் தாட்டாச்சு. மற்ற தண்ணியும் வந்து இப்போ மழை மழை அள்ளி கொண்டு வந்து ஊற்றிட்டேன். இப்போ இதுதான் கடைசி வழி பாருங்க. இதோட காணும் தண்ணியும். மற்றது இந்த மரம் கொஞ்சம் உயர்ந்துட்டுது, கொஞ்சம் பதிக்கணும் என்று சொன்னால் ஆக உயர்த்தி தூக்கி கொடுக்க வேண்டியா கிடக்கு. தூக்கி இதோட தூக்கி உயர்த்த நேரிக்க பிடிக்கும். இப்போ ஒன்றுடா பரவாயில்ல, தொடர்ந்து வேலை வரும். அது வரைக்கும் அது கொஞ்சம் கஷ்டம், பெரிய பெரிய இன்ஜின் வரும். வேளாண்மை தண்டியாச்சு. உள்ளுக்குள்ளே நீ மற்றது நான் ஒழுங்கான சாவியல்ன்றது ஒன்றும் ஒன்றும் கொண்டு வரையில, எல்லாம் அங்கே தான் இருக்குது. இப்போ இருக்கிறது இந்த ஒரு பொக்ஸான் இருக்குது. இந்த பொக்ஸை வச்சு மற்றது இந்த சாவியில் வச்சு வேலை செய்ய வேணும். இப்போ வந்து அவர்கிட்ட இன்ஜினை தான் வந்து செய்ய வேணும். இதுதான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைய நாள் வந்து ஒரு பெரிய அளவு ஒரு சந்தோஷமாக இருக்குது, உண்மைக்குமே சந்தோஷமாக இருக்குது. நல்ல ஒரு துவக்கம் இன்றைய நாள். இந்த துவக்கம் முடிவு இன்னும் பெரிய அளவு ஆசீர்வாதமாக இருக்கும். சொல்லி வேலை இல்லாத அளவுக்கு வேலையில் வரும். மற்ற இன்னும் வேறு வேறு மிஷினரி எல்லாம் இருக்குது செய்கிறது. நான் கொன்றையில் அதெல்லாம் கொண்டு கொண்டு வேண்டாம். இங்கே கரண்ட் இன்னும் தண்டையில் எல்லாத்தையும் செஞ்சுட்டு பார்ப்போம். ஓகே, இல்லை பஸ் எல்லாம் போகிறது, பஸ்ஸில் போய்க்க பஸ்ஸுலேருந்து எல்லாம் இன்ஜின் கொண்டு வருவாங்க. இந்த பாருங்க பஸ் இருந்தால் இந்த நேரத்துக்கு அப்படியே பஸ் போய்க்கொண்டே இருக்கும். என்ன அப்படி ரீ போட்டுது அப்பா. என் அம்மா உடைச்சி தான் எடுக்கணும் போல, இப்படி டைட்டாக கிடக்கு மூடி. என் ஐயா இழுக்கலாது அப்படி ஓடாமல் வச்சுக்காங்க கொண்டு போய். சரி டைட் மூடியை துறக்கலாம் கிடக்கு. ஏன் டைட்டாக கிடக்கு? அம்மா உப்பு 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 பிடிச்சி கொஞ்சம் டைட் ஆயிடுச்சு மூடி. இங்கே உள்ளுக்கு இஞ்சும் கிடக்கிற கடை என்டி ஆத்தி பார்த்தீங்களா என்ன கடை கிடக்குன்னு. சரி, இதான் இன்றைய நாளுண்ட முதல் முதல் வேலை. எல்லாமே டைட்டாக தான் கிடக்குது. எல்லாம் ஃபுல்லாக எல்லாம் க்ளீன் பண்ணிஞ்சு கழுத்தெல்லாம் திரும்புது இல்லை, கழுத்தெல்லாம் சரியான டைட், உப்பு பிடிச்சிட்டுது, சரியான டைட்டாக கிடக்கு. இப்போ நாங்கள் முதல்ல இன்ஜினுக்கு கரண்ட் வருதுன்றதை பார்ப்போம். ஏன்டா அவங்க நாலு தொழில் இறக்குவாங்க. அப்போ நாலு தொழில் கொண்டு இறக்க பிறகு நாளுக்கு போயிட்டு ஸ்டார்ட் பண்ணாமல் கடலில் நின்று திரும்பி வர எல்லாம் ரீப்பே தான் கிடக்கு.
எனக்கு இதுக்காக தான் நல்ல ஒரு நல்ல ஒரு பிள்ளையாக வேலைக்கு வேணும். பார்ப்போம், அது நல்ல மாதிரி கிடைக்குமான்றதை நம்புகிறேன். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்டா, இதுக்கு கரண்ட் போயிடுது கொண்டு பார்க்க போகிறேன். பாருங்க, இப்போ நான் இதுக்கு ரெண்டு பேர் வேணும், ஒரு ஆள் இழுக்கணும், ஒரு ஆள் பார்க்கணும். இப்போ நான் இப்போ வீடியோவில் பார்ப்பேன் கரண்ட் போயிருதோ இல்லையோண்டு. இல்லாட்டி என் வீடியோ எடுக்கிறாள் நீங்கள் பேர் ரெண்டுங்க கரண்ட் போயிருதோண்டா இழுக்கிறேன். அடிக்குது ரெண்டு பிளாக்கு. ஆ அடிக்குது அடிக்குதா? ஓகே, அப்போ ஸ்டார்ட் பண்ணி இனி தண்ணியில் வேலை செய்கிறது எப்படி அது என்றதை பார்க்கணும். இனி பிளக்கை க்ளீன் பண்ணி போட்டு போட்டுட்டு ரம்மில் போட்டு ஸ்டார்ட் பண்ணி பார்க்கணும். பார்த்தா தான் இந்த பிள்ளை செய்ய தெரியும். ஓகே, செய்ய பார்ப்போம். பாருங்கோ, பிளக் இதுதான் இதை கழுவியாச்சு. இதுக்கெல்லாம் சரியான சாமான் உள்ள அந்த எல்லாம் கழுவுறது இதெல்லாம் கொன்றையில். இப்போ பிளக்கை போட்டு அப்புறம் ஒன்று பெட்ரோல் ஸ்டார்ட்டுக்கு வந்து இந்த இன்ஜின் பெட்ரோல், மற்றது வந்து ஓடுறது மண்ணெண்ணெய். பாயிண்டெல்லாம் சரியாக கிடக்கு. இதை போட்டுட்டு மற்றது வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறதுக்கு வந்து பெட்ரோல் வேணும். பெட்ரோலும் வாங்கலை. அப்போ இந்த மோட்டர் சைக்கிளுக்கு வந்து கொஞ்சம் தடுப்போம். இதில் ஆகிய நிற்கிது வரியா முதல்ல இதுக்கு தான் இப்போ கொஞ்சம் எடுக்கணும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. ஐயா நீ ஊற்றுறது கீழே. ம் ரைட், மண்ணெண்ணையும் பெட்ரோலும் கலந்தால் ஸ்டார்ட் பண்ணலாம். சரி பாருங்க, இப்போ மண்ணெண்ணெய் அடியில் நிற்கிது, பெட்ரோலில் தண்ணி கலந்தது மாதிரி. இல்லை தண்ணி நிற்கிதோ? ஓ தண்ணி நிற்கிது, டேங்குக்கு தண்ணி நிற்கிது. அப்போ இந்த அடியில் தண்ணி நிற்கிதே. நல்ல காலம். இதை இப்போ நான் வடித்து எடுக்கணும். இப்போ எங்களுக்கு அடியில் தண்ணி நிற்கிதா? இவ்வளோ தண்ணி. ரைட், இனி நான் திருப்ப இந்த பக்கத்தில் போடுவாங்க. இது மண்ணெண்ணையும் பெட்ரோலும் கிழக்க பஞ்சிப்படுது.
ஒற்றுமை இல்லை.
ரைட், எல்லாம் அடுத்தாச்சு, இனி கிளியர். சரி, இனி நாங்கள் அங்காளங்க அடுத்தது பழைய போத்துகள் இரும்புகள் நின்று போகுது அடுத்தது.
புத்தகங்கள், பேப்பர்கள் வாங்கப்படும். பழைய பித்தாளைகள், செப்புக்கள், அலுமினியங்கள். பழைய பித்தாளைகள், செப்புக்கள், அலுமினியங்கள். வாகன
சரி, இதை நான் இனி தூக்கி போட்டு ஸ்டார்ட் பண்ணணும். இதுக்கு தான் சொன்னேன், தூக்கி ரம்மில் போடுறன்றெல்லாம் கஷ்டம்தான். இப்போது இதே சின்ன இன்ஜின் பெரிய இன்ஜின்கள் வந்துச்சுன்றா கஷ்டம் தூக்கி போடுறன்றது.
அலுமினியங்கள், உடைஞ்ச
பாருங்க தான் மேலே.
பழைய.
ரைட், இனி இதை இழுத்து நான் ஸ்டார்ட் பண்ணணும். ப்ளக் இறக்கிட்டு இப்போ சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து கொடுத்தாச்சு. இந்த இந்த ஏர் கிளீனரை கலட்டி போட்டு துருவா பெட்ரோல் அடித்து தான் ஸ்டார்ட் பண்ணி பார்க்கணும். அம்மா ஒன்றும் கலருது இல்லை, உண்டு. சரி, ஆணி நட்டே கலட்டிலாம் கிடக்கு, எல்லாம் இறுகிட்டு அப்படியே வச்சு. சரி பார், கடும் டைட்டாக கிடக்கு கார்பரேட்டர். இது வந்து கடும் டைட்டாக கிடக்கு. கார்பரேட்டரோட கலட்டி போட்டு தான் வெளியில் வச்சு கழட்டி எடுக்கணும். அப்போ இந்த வயரால் தான் இப்போ பெட்ரோல் அடித்து இழுத்து பார்க்க போகிறோம். மண்ணெண்ணெய் வேறு கொடுக்கணும்.
வயர் மேலே நிற்கும்.
சரி, ஸ்டார்ட் வந்துட்டு நின்றுட்டு கார்பரேட்டரும் அடைக்குது, இழுக்காத மண்ணு. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரி, என்ஜின் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரோட்டால் வெள்ளைக்காரன் போயிடணும். ஓகே, இப்போ இன்ஜின் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சிலோக்கெல்லாம் வேலை செய்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தண்ணியெல்லாம் வேலை செய்யுது. இந்த தண்ணியெல்லாம் வேலை ஒழுங்காக வேலை செய்யுது. மற்றது வந்து இதில் மற்றது இதில் வந்து இந்த கரண்ட் வந்து பார்க் பண்ணு, மூடியை மூடி விட்டால் கரண்ட் அடிக்க பார்க்கும், அடிக்குது இதுக்குள்ளால. சர்வீஸ் பண்ணி போட்டு காவட்டையும் பார்த்துட்டு கொடுக்க சரி. ஆயில் வேலை எல்லாத்தையும் மாற்றி போட்டு இதுதான் வேலை. இதுண்ட மற்றெல்லாம் சரியாக கிடக்கு, சவுண்டு வேலை எல்லாம் ஓகேயாக இருக்குது. முடிச்சு விடும். ரைட், நாங்கள் இப்போ எல்லாம் நிப்பாட்டின உடனே வரும். இப்போ வந்து நிப்பாட்டிட்டேன். நிப்பாட்டி போட்டு பெட்ரோலை கொடுத்து விட்டா ஓ இல்லை கொராடியில் ஸ்டார்ட் வரும். பெட்ரோல் என்ன சோக்லைன் கலட்டி கிடக்கா நடிகாதால் கொடுத்துட்டு நிப்பாட்டுறேன். நிப்பாட்டி போட்டு திருப்பி இழுக்க.
உடனே ஸ்டார்ட் வரும். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணணுமே. சர்வீஸ் பண்ண இந்த சவுண்டு எல்லாம் ஓகே இருக்குது. சரிங்க, பெட்ரோல் கொடுக்க அப்படியே வராதான், பெட்ரோல் கொடுத்தா தான் வரும். சரி, அங்கே வாங்க, சர்மி போகுது. மோனிகாவை பள்ளிக்கூடம் ஏற்றுறாங்க, சர்மி போய் கொண்டிருக்குது. ஓகே, அப்படியே இதை நீ தூக்கி போட்டு எல்லாம் ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணி போட்டு இன்றைய இந்த இன்றைக்குரிய இன்றைய நாள் வேலை தான். மற்றது வந்து நீ அங்கே இருக்கிற ஸ்கூட்டர்கள் கொண்டு வரணும், மற்ற திருப்பி கிண்டிட்டு நட போகணும். என்ன உயர உயரமாக இருக்குது, தூக்கி கொள்வியலாது. சரி, அப்போ சர்வீஸ் பண்ணுறதான் வேலை இங்கே. ஓகே, சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் வந்து வேலை என்று சொன்னால் நாங்கள் வீடியோ எடுத்துக்கொண்டு வேலை செய்யலாது. வேலை வந்து இருக்குது, இங்கே வேறு வேறு வேலையிலும் இருக்குது. இன்றைய ஆரம்பம், இது ஆரம்பம், முடிவு வந்து பெருசாக இருக்கும். அதாச்சும் வந்து நல்ல வேலையில எல்லாம் கூட வரும். மெயின் ரோட்டில் ஆசைப்பட்டது மாதிரியே நல்ல கடை ஒன்று வந்துருக்கு. வந்து வந்து நான் நினைச்ச மாதிரியே அவன் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. பெரிய அளவு சந்தோஷம். அதனடியால் வேலை இருக்குது, செய்ய போகிறேன். அதனடியால் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோட கருத்துக்களை எப்படி இருந்தோன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு புதிய ஒரு வீடியோவோட சந்திப்போம். பாய்.